அனைவருக்கும் வணக்கம். இன்று என் பிறந்த நாள். காலையிலேருந்து வாழ்த்து மழைன்னு தான் சொல்லணும். சென்னையில் மழை, அதே மாதிரி எனக்கு வாழ்த்து மழை. ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் எல்லா சமூக வலைதளம் மூலம் வாழ்த்து சொல்லிட்டே இருக்கீங்க இப்போ வரைக்கும். இந்த அன்புக்கெலாம் வந்து என்ன கைமாறு செய்ய போகிறோன்னு தெரியல. முருக பக்தர்கள், முருக சொந்தங்கள், சினிமா ஃப்ரெண்ட்ஸு, அரசியல் நண்பர்கள் எல்லாருமே எந்தெந்த வகையில வாழ்த்து சொல்லிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். அதில் இன்னும் ஒரு படி போய் நிறைய தர்ம காரியம் செஞ்சுருக்கீங்க. நிறைய தெய்வ குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கீங்க. நிறைய தெய்வ குழந்தைங்களுக்கு நேராக போய் முடிஞ்ச உதவியை பண்ணிருக்கீங்க. ஒருத்தர் செருப்பு எடுத்து கொடுத்துருக்காரு, முதியோர் இல்லத்தில் சாப்பாடு போட்டிருக்காரு. ரொம்ப சந்தோஷம். யாராவது என்கிட்ட என்ன சொத்து சேர்த்து வச்சிருக்கீங்கன்னு கேட்டால் அது இந்த மக்களை காட்டி இந்த மக்களை தான் எனக்கு சொத்து அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்கிற அளவுக்கு உங்களோட அன்பை வந்து பெரிய அளவுக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கிற மாதிரி காட்டியிருக்கீங்க. எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி. திரும்பவும் வந்து நன்றி சொல்கிறேன். என்னென்னா இந்த அன்பு வந்து என்ன மெய் சிலிர்க்கவும் கண் கலங்கவும் வைக்குது. மீண்டும் ஒரு முறை நன்றி. எல்லா புகழும் முருகனுக்கே.